பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரமே இல்லாத கிள்ளி போட்ட சாம்பார் வைக்க போகிறேன். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்துக்குங்க. நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னா கடுகு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வயசு 2 வயசு குழந்தைங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம வந்து காரமே இல்லாமல் ஒரு பருப்பில் வந்து ஒரு சாம்பார் வைப்போம். அந்த சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஆயிலு, கடுகு, ஜீரகம், கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போது கறி லீஃபு, பட்டை மிளகாய் ஒரு 2 சேர்த்துருக்கேன். ஆனியன் சேர்த்துக்கிட்டு அதையும் லைட்டாக வதக்கி விட்டுறணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பித்து ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. ஆனால் மோஸ்ட்லி நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் லாங் வீடியோஸ் போடுறேன். என் வீடியோஸ்க்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து லைட்டாக பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். அதாவது தக்காளியெல்லாம் சேர்த்து இதை வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இதில் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லியும் போட்டு பண்ணலாம். அதாவது கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க. காரமே இல்லாமல். என்ன நல்லா இருக்குமா? என்னோட பசங்க பார்த்தீங்கன்னா சைடில் கற்றுக்கிட்டே இருக்காங்க. நான் பேசுறத பார்த்துட்டு நல்லா இருக்கம்மா நல்லா இருக்கம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போது இந்த வேக வச்ச பருப்பு, தக்காளி இதெல்லாம் வேக வச்சது எல்லாமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு, தேவைப்பட்டால் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் இல்லைன்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுதான் கிள்ளி போட்ட சாம்பார். இதில் நெய் வந்து நல்லா சேர்த்துட்டு பசங்களுக்கு வந்து ஊட்டி விட்டால் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. என்னோட பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஓரளவு இந்த மாதிரி தான் வச்சு பருப்பு சாம்பார் மாதிரி கொடுப்பேன். எங்கள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், பச்சை மிளகாய் போட்டு அதிலே வேக வச்சுருக்கேன். இப்போது ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். இந்த காரமே போதுமானது அளவு தான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.